ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக ஃபீவர் இருக்கிறதால வீடியோ பண்ண முடியல. இன்னும் கொஞ்சம் தொண்டை கட்டுது. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிச்சிது. நமக்கு ஜூலை மாதம் எல்லாமே வசீரெக்ஸில் நடந்த விஷயத்தினால பயங்கரமாக எல்லாமே லாஸ் ஆனோம். ஹெவியாக லாஸ் ஆச்சு. நிறைய பேருக்கு ஹெவியாக லாஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, திருட்டு பசங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. போன மாதம் பதினெட்டாம் தேதி பண்ணாங்க. இது வரைக்கும் சும்மா ஏதோ ட்விட்டரில் தகவல் வச்சுக்கிட்டு வராங்க தவிர்த்து உறுதியாக உங்கள் பணம் திருப்பி கிடைக்கும், இவ்வளோ பணம் கொடுப்போம் அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. ஏதோ ஒரு போல் கண்டக்ட் பண்ணுறோம், போலில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. போலில் பார்ட்டிசிபேட் பண்ணாக்கா fifty five percent forty five percent try பண்ணி போ போஸ்ட் பண்ணாங்க. ஒரு ட்விட்டரில் ட்வீட் வச்சு ஆகஸ்ட் மூணாம் தேதியோடு எக்ஸ்பயர் ஆகிடும். அது எக்ஸ்பைரி என்ன எக்ஸ்பைரி, என்ன நீ பண்ணுற, உனக்கு இஷ்டமா, உன் இஷ்ட பிரகாரம் டிசிஷன் எடுக்கிறதா? அந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல, அதெல்லாம் தப்பு இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு ஆடுறாங்க, அவங்க ஸ்கேம் பண்ணிட்டாங்க. இப்போது அதுக்கு திருப்பி இன்னைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சொல்கிறாங்க. எல்லா விஷயம் நிறைய விஷயம் இருக்குது. தயவுசெய்து யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய இருக்குது. மார்க்கெட் பற்றி ஏன் மார்க்கெட் வாலட்டைலாக இருக்குன்னு கூட கிளியராக சொல்கிறேன். ஆனால் என்னோட கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா, தயவுசெய்து கொஞ்சம் நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் ஒர்க்கு ஊக்கம் கொடுங்க. நல்லா வீடியோஸ் பண்ணுறதுக்கு, டெய்லி வீடியோஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. ஓகே, இப்போது நமக்கு வசீரெக்ஸில் அவன் சொல்கிறது என்னன்னா, இன்னைக்கு ஒரு கிளிப்பிங்கில் அவன் சொல்கிறது, நாங்கள் போல் கண்டக்ட் பண்ணோம், அந்த போலுக்கு சம்பந்தம் இல்லாமல் உங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்றான். அவங்க என்ன ட்வீட் வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று வைக்கிறாங்க. அது ட்வீட் என்னன்னு கிளியராக படித்து காட்டுறோம் பாருங்கள். அவர் நிச்சல் ஷெட்டி, அவர் வந்து வசீரெக்ஸ் கோ ஃபவுண்டரு, அவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி கிளியராக படித்து காட்டுறோம் பாருங்கள். இப்போது அதை ட்வீட் படித்து காட்டுறோம். WazirX co-founder Nischal Shetty says all options are on the table for fund recovery. All options are for fund recovery என்று. அதுக்கப்புறம் A option, B option, A ஆப்ஷன்ல நீங்க ட்ரேடிங் பண்ணிக்கலாம், பி ஆப்ஷனை நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த தில்லுமுல்லெல்லாம் ஏன் பண்றாங்க? திருட்டு பசங்க இந்த மாதிரி விளையாடுறாங்க நம்ம பணத்தோட. நம்ம பணம் அதை மாட்டிக்கிச்சுன்னு மாட்டிக்கிச்சுன்னு தைரியத்துல தானே அவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு ஒரு பயங்கரமா கடுப்பா இருக்கு, அவங்க மேல வெறுப்பா இருக்கு. அவனை பிடிச்சி முதல்ல உள்ள தள்ளி நாலு தட்டு தட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வசூல் பண்ணணும் இந்தியன் கவர்மெண்ட். அதுதான் நான் எதிர்பார்க்கறது. ஏன்னா அவன் என்ன சொல்றான்னா, ஒரு நாள் ட்வீட்ல என்ன சொல்றான்னா, நாங்க அமெரிக்கால எஃப்பிஐ கான்டாக்ட் பண்ணோம், ஃபெடரல் ரிசர்வ் பியூரோ கான்டாக்ட், அவங்க எஃப்பிஐ இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அவங்களை கான்டாக்ட் பண்ணோம். அவங்க மூலியமா இந்த போன திருட்டு போன காயின்ஸ் எல்லாமே, ஹேக் பட்ட காயின்ஸ் எல்லாமே நாங்கள் திருப்பி பெற்று அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கொடுப்போம் அப்படின்னா. எப்போ அமெரிக்கா எஃப்பிஐ காரன் வரப்போறான்? என்ன இந்த விளையாட்டு ட்வீட்டெல்லாம் வைக்கிறது ஒண்ணுமே புரியல. அவனை நினைச்சாலே இந்தியாவில் number one exchange number one எக்ஸ்சேஞ்சா இருந்த WazirX இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆல்ரெடி நம்ம crypto கரன்சியில கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கும், சில பேரெல்லாம் லாஸ்ல இருந்தாங்க. இப்போ இதோட இது ஒரு பெரிய பாதிப்பு நம்ம வசீரெக்ஸ்ல நடந்தது, பயங்கரமான பாதிப்பு. கண்டிப்பா நிறைய பேருக்கு வருத்தமா இருக்கும். ஆனா என்ன பண்றது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவன் என்னதான் முடிவு பண்றான்னு என்னதான் சொல்றான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம இதுக்குள்ள எதுவும் டிசிஷன் எடுக்க முடியாது. அவனா ஏதாவது நல்ல முடிவா எடுத்து கொஞ்சம் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் இரநூத்தி முப்பத்தி நாலு மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி போச்சு அப்படின்றான். இன்னும் மூணாயிரம் கோடி இருக்கு அவங்ககிட்ட. அது அந்த பணத்தையாவது ஃபண்ட்ஸு கேஷா வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுத்துட்டா நல்லா இருக்கும். மிச்சம் காயின்ஸ்ல இருக்கிறதெல்லாம் திருப்பி கொடுத்தா நல்லா இருக்கும். இது நல்லா யார் கேட்கறது? இந்தியன் கவர்மெண்ட் ஏன் சைலண்டா இருக்காங்கன்னு உனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதான் நினைச்சாக்க ஏன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காம சைலண்டா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? இது ஒரு இம்பார்ட்டன்டான இன்ஃபர்மேஷன். அடுத்தபடியா இப்போ நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா bitcoin ல வந்து நேத்து கொஞ்சம் ப்ரெஷர் வந்து அறுபத்தி மூணாயிரம் டாலர் கீழே வந்து திருப்பியும் இன்னைக்கு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு டாலர் அறுபத்தஞ்சாயிரம் டாலர் கிட்ட வந்திருக்கு. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் டாலர் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வரணும். Second resistance sixty nine thousand dollars, third resistance seventy thousand dollars இது வரைக்கும் வரணும். இந்த மாசத்துல நான் எதிர்பார்க்கறது செவன்டி தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் வரலாம். வந்து ஆகணும், வரும், கொஞ்சம் வரும். ஆனால் ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்து செப்டம்பரில் தான் உண்மையாக மார்க்கெட் நல்லா இருக்கும். யூ ஓவராலாக மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து crypto கரன்சி மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து மாறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஏன்னா அமெரிக்காவில் நவம்பரில் எலெக்ஷன்ஸ் இருக்குது. நவம்பர் எலெக்ஷன்ஸ் முடியிற வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும், அப் அண்ட் டவுனாக இருக்கும். ஒருவேளை பிட்காயினுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது, அது என்னன்னு படித்து காட்டுறேன் பாருங்க. இப்போ பிட்காயினில் ஒரு ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னோம்ல, Bitcoin braces for impact as M T Gox and U S government prepare to sell. M T Gox already Mount காக்ஸ்ன்ற company பற்றி உங்களுக்கு சொன்னேன். அவங்க நிறைய பேருக்கு எயிட்டி தௌசண்ட் காயின்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம். சில பேராவது உருப்படுறாங்களே, ச நல்ல பணம் கிடைச்சிருக்கும். ஏன்னா பத்து வருஷம் முன்னால் தொலைஞ்சு போனவங்களுக்கு எல்லாமே இப்போ திருப்பி கிடைக்குது காயிங்க. அவங்க அதிர்ஷ்டம், ஏதோ நல்லபடியாக அவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டுமே. நம்ம ஏன் அவங்களுக்கு வருத்தப்படுறது? நம்ம வருத்தத்தில் இருக்கிறோம், அவங்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும். அடுத்தபடியாக government, American government American government seize பண்ண காயின்ஸை வந்து கொஞ்சம் விற்கிறாங்க. அது கொஞ்சம் ப்ரெஷர் வரும் நம்ம பிட்காயினில். அப்படி ப்ரெஷர் வந்தால் bitcoin down side sixty two thousand ஒரு சப்போர்ட் ஜோன் இருக்குது. அது பிரேக் பண்ணி கீழே வந்ததுன்னா சிக்ஸ்டி தௌசண்ட், சிக்ஸ்டி தௌசண்டும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் வரலாம் மேக்ஸிமம். அதோட கீழே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. சிக்ஸ்டி தௌசண்ட் டாலர்ஸ் கீழே வராது, கண்டிப்பாக மேலே இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய வேல்ஸ் எல்லாமே நல்லா வாங்குறாங்க நம்ம பிட்காயின்ஸு. இது இல்லாமல் investment companies Black Rock, Fidelity, Black Rock Investments, Fidelity Investments, ARK Investments, Grayscale, இவங்க எல்லாமே கிரே ஸ்கேல் திட்டு பசங்க கொஞ்சம் காயின்ஸ் விற்றுருக்காங்க. நேற்று ஒரு ஆயிரம் காயின்ஸ் விற்றுருக்காங்க பிட்காயினில். பிளாக் ராக்கு, ஃபிடிலிட்டி இவங்க வாங்குறாங்க, நல்லா வாங்குறாங்க. bitcoin ethereum இடிஎஃப்ல ட்ரேடிங் அருமையாக நடக்குது, அதால் வாங்குறாங்க. ethereum கூட நல்லா வாங்குறாங்க, பார்த்துக்கோங்க. நல்லா பாசிட்டிவாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுமையாக வெயிட் பண்ணணும். மார்க்கெட் கொஞ்சம் வாலட்டைலாக வாலட்டிலிட்டியாக இருக்கும், அப் அண்ட் டவுனாக அப் அண்ட் டவுனாக இருக்கும். கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதா இருந்தால் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே, ஆல்ட் காயின்ஸு மெமி காயின்ஸ் எல்லாமே பயங்கர லோவில் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்கேன்னு நினைச்சா கூட பரவாயில்லன்னா கொஞ்சம் பொசிஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ஆவரேஜ் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப டவுன் ஆகி கிராஷ் ஆகி மார்க்கெட் எங்கேயும் போகாது. கண்டிப்பாக இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் இந்த மாதம் கடைசி வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட்டு இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. பார்த்து நல்ல காயின்ஸை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக இன்னொரு இன்ட்ரா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இப்போ யூஎஸ் கவர்மெண்ட் சொன்னா யூஎஸ் கவர்மெண்ட் விற்கிறாங்கன்னு. U S government moves bitcoin moves adding to the market pressure is the U S government transfer of bitcoin or that the U S government moved uh, two billion dollars worth of coins move பண்ணியிருக்காங்க எக்ஸ்சேஞ்சஸ்க்கு விற்க சொல்லி. இன்னும் விற்கலை. அது ஒரு வேளை விற்றா ஏதாவது ப்ரெஷர் வருமான்னு நினைக்கிறேன். பட் வாங்குறவங்க வாங்குறாங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லா இடத்துலையும் bitcoin ஐ நல்லா வாங்குறாங்க. இடிஎஃப்ஸில் ஸ்பாட் இடிஎஃப்ல ட்ரேடிங் அருமையாக நடக்குது. அதால் ஒன்றும் வரி ஆகிறதுக்கு ஒன்றும் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். இப்போ நம்ம ஷிபா இனு காயினுக்கு வந்தாக்கா, Shiba inu coin coin டிசிஎக்ஸில் coin DCX எக்ஸ்சேஞ்சில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சீரியஸ் நல்லா மெயின்டைன் பண்ணுது. கண்டினியூஸாக ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணுது. அது மேலே இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாதம் நான் எதிர்பார்க்கறது பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல மூமெண்ட் வரும். டூ தௌசண்ட் சீரியஸ் வரைக்கும் போகும். அது டூ தௌசண்ட் சீரியஸ் தாண்டிடுச்சுன்னா இந்த மாதம் கடைசியில் two thousand five hundred series வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம ஷிபா இனு காயினுக்கு. இது இல்லாமல் ஷிபா இனு காயினில் ஒரு நியூஸ் என்னன்னா, போன மாதம் கொஞ்சம் பேர்ன் ரேட்டு அறுபது பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்றாங்க. அதால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏன்னா நல்லா கண்டினியூஸாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, எல்லாம் நல்லா பையிங் பண்ணுறாங்க, கண்டிப்பாக மேலே போகும். இப்போ இருக்கிற டிப்ஸில் கொஞ்சம் டிப்ஸ் வந்தால் கூட பையிங் பண்ணிக்கலாம், அக்யூமுலேட் பண்ணிக்கிறவங்க அக்யூமுலேட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போ Shiba inu coin பற்றி சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு சில நல்ல இம்பார்ட்டன்ட் காயின்ஸ் பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் சொல்கிறேன். ethereum ethereum வந்து இடிஎஃப் நல்லா ட்ரேடிங் நடக்குது. Bitcoin Ethereum E T F spot E T F நல்லா ட்ரேடிங் நடக்குது. அமெரிக்காவில் நல்லா நடக்குது, ஹாங்காங்கில் ட்ரேடிங் நல்லா நடக்குது. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, இங்கே மூணு இடத்துலையும் ட்ரேடிங் இன்ஃப்ளோஸ் இடிஎஃப்ல ஸ்பாட் இடிஎஃப் ட்ரேடிங்கில் நல்ல பணத்தை கொஞ்சம் வந்து போடுறாங்க. அதனால் பாசிட்டிவாக இருக்கும் ethereum இடிஎஃப். அதுக்கப்புறம் bitcoin bitcoin ethereum ரெண்டும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சொலானா சொலானா பார்த்துக்கோங்க, நூற்றி எழுபது டாலர் கிட்ட இருக்குது. அது நூற்றி தொண்ணூறு டாலர் வரைக்கும் போச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால். திருப்பியும் கொஞ்சம் இறங்கி இருக்கு. இப்போ நமக்கு இருக்கிற இன்னொரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னா, America Federal Reserve Bank chairman Jerome Powell உங்களுக்கு போன வீடியோவில் சொன்னால் முப்பது முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு ஜூலை முப்பது முப்பத்தொன்னாம் தேதி அவரோட மீட்டிங் இருக்கு. அவுட்கம் என்னன்னு சொல்றேன்னாரு. நேற்று ராத்திரி முடிஞ்சு போச்சு அந்த மீட்டிங்கு. அதில் அவர் கடைசியாக சொன்னது என்னன்னா, ஆகஸ்ட் மாதம் இன்ஃப்ளேஷன், அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிட்டு செப்டம்பர் மாதத்துலேருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைக்க ஆரம்பிப்போம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிபிஎஸ் பாயிண்ட்ஸு அல்லது கட் பண்ணி ஆரம்பிச்சு, ஏன்னா இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு, அது குறைச்சிக்கிட்டே வருவோம், இந்த வருஷம் அட்லீஸ்ட் மூணு ரேட் கட்டாவது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது நல்ல விஷயம், பாசிட்டிவ் விஷயம். இதுக்குள்ள எலெக்ஷன்ஸ் கூட முடிஞ்சிடும். அமெரிக்காவில் நவம்பர் எலெக்ஷன்ஸ் கூட முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு ட்ரம்ப் சார் வந்துட்டாருன்னா, ட்ரம்ப் சமீபத்தில் ஒரு bitcoin கான்ஃபரன்ஸில் பேசுகிறப்போ நல்லா பேசினாரு. crypto கரன்சியை நல்லா ஆதரிக்கிறார் அவர். அவர் பிரசிடென்ட் ஆகிட்டாருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. யூஎஸ் கவர்மெண்ட் கூட வாங்க சொல்கிறார் அவர். நல்லா வாங்குங்க, bitcoin வாங்கி ட்ரெஷரியில் வச்சுக்கோங்க, அது நல்லா ஏறும், ஃபியூச்சருக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பைடன் வந்து அதுக்கு எதிர்க்கிறாரு. அவங்க பைடன் தரப்புல இப்போ கமலா ஹாரிஸ், டெமோக்ராட்டிக் பார்ட்டி தரப்புல கமலா ஹாரிஸ் நிற்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் எதிர்ப்பு காட்டுறாங்க நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டுக்கு. அது எப்படி பண்ண போறாங்க என்னன்னு பார்க்கணும். இது இது இல்லாமல் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்கு. யாருக்காவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா என்னோட இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கூட கொடுக்குறேன், சாட் பண்ணுங்க. சாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். அதில் டிபாசிட் பண்ணுறதும் வித்ட்ரா பண்ணுறதும் நல்லா நல்லா இருக்குது. அந்த ஃபவுண்டர் கூட அவர் கூட ஒரு அறிக்கை இட்டார், WazirX பண்ணுறது ரொம்ப தப்பு, நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்க, இந்த மாதிரி இந்தியன் பப்ளிக் வந்து இவ்வளோ பேர் எஃபெக்ட் ஆ கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் மில்லியன் ட்ரேடர்ஸ் இருக்காங்க. ட்ரேட் பண்ணுறவங்க வசீரெக்ஸ்னா எவ்வளோ பாதிப்பு பாருங்க. பதினாறு மில்லியன் பீப்புளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அது பார்த்து சரி கட்டுங்க அப்படின்னாங்க. அதனால் காயின் டிசிஎக்ஸ் நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கூட சாட் பண்ணி லிங்க் கொடுக்குறேன். இப்போ சில இம்பார்ட்டன்ட் காயின்ஸ் நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸு பால்கா டாட். பால்கா டாட் ஐநூறுரூபா கீழே நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இங்கே வாங்கிக்கலாம். அது ட்ரேடிங் காயினு ப்ளஸ் லாங் டேர்முக்கும் ரெண்டுத்துக்கும் நல்ல காயின். அது ட்ரேடிங்கில் ஒரு நாள்லேயே ஐம்பது அறுபது ரூபாய் மேலே ஏறும். அது அது பார்த்துக்கோங்க, பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. பால்கா டாட் ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் காலா ஒன்று பார்த்துக்கோங்க. பாலா காலா வந்து ரெண்டு ரூபாய் கீழே வந்திருக்கு, கண்டிப்பாக ஏறும். அது நல்லா ஏற ஆரம்பிச்சுன்னா கிடுகிடுகிடுன்னு ஏறும். அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் டாஜ் காயின், டாஜ் காயின் பதினோரு ரூபாய் கிட்ட இருக்கு. கொஞ்சம் கீழே ஒரு பத்து ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதுக்கப்புறம் Shiba inu coin பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பி காயின், பெப்பி காயின் கொஞ்சம் லோவில் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. பெப்பி காயின் கூட லோவில் இருக்குது, பார்த்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. பெப்பி காயின் கூட வாங்கிக்கலாம். ஃப்ளாக்கி ஒன்று வாங்கிக்கலாம் மெமி காயின்ஸில், அது கூட நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ட் காயின்ஸில் ஆடா ஒன்று பார்த்துக்கோங்க. ஆடா ஒன்று முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தி மூணு ரூபா கிட்ட இருக்குது. கண்டிப்பாக லாங் டேர்மில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அது ஒன்று. மேட்டிக் மேட்டிக் நாற்பத்தி நாலு ரூபா கிட்ட இருக்குது. அது ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம், லாங் டேர்முக்கும் ஹோல்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கீழே நாற்பத்தோரு ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா கொஞ்சம்னா கண்டிப்பாக வாங்குங்க. உங்களுக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஈஸியாக லாபம் கிடைக்கும். நல்லா ட்ரேடிங் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது இல்லாமல் நம்ம bitcoin கேஷ், bitcoin கேஷ் இப்போ லோவில் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அதுவும் ட்ரேடிங் காயினு. அது இல்லாமல் நம்ம ethereum classic E T C ethereum classic கூட பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும் ஃபியூச்சரில். எதுக்கும் பயப்படாதீங்க, ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம WazirX ப்ராப்ளம் ஏதாவது நமக்கு இந்த மாதத்துக்குள்ள அவன் ஏதாவது சொல்யூஷன் சொல்லிட்டான்னா நிறைய பேருக்கு நம்ம பிரச்சனை தீந்துடும். இப்போ ப்ரெசண்டாக ட்ரேட் பண்ணுறவங்க தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்க. மிச்சம் எக்ஸ்சேஞ்சில் ஹோல்ட் பண்ணுறவங்க நல்லா இருக்குது. முட்ரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் கூட நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சன் crypto கூட நல்லா இருக்குது. பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா Subscribe பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. தயவு செய்து நல்லா என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.